S M Trust Chennai. இந்த பதிவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அரசு துறையில் வேலை செய்து ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் பெறும் ஒரு அதிகாரிக்கு ஒரு மறுமணத்திற்கு ஒரு நல்ல குணமான ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பெண் தேவைப்படுது. வயது ஒன்றும் தடையில்லை. நாற்பது வயதுலேருந்து ஐம்பது வரைக்கும் இருக்கலாம். விவாகரத்தானவங்களாகவும் இருக்கலாம். விதவைகள், இல்லை குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நம்ம ட்ரஸ்ட்டை தொடர்பு கொண்டீங்கன்னா அது சம்மந்தம் என்னங்கிறத பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணலாம். ஐம்பத்தெட்டு வயதாகுது அவருக்கு, பென்ஷன் வருது, ஒரு துணை மட்டும் தேவைப்படுது. ஒரு கஷ்டப்படுற ஒரு பொண்ணு வந்து தொடர்பு கொண்டால் ஃபியூச்சரில் அவங்களுக்கு அவருடைய பென்ஷன் கூட அவங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம ட்ரஸ்ட்டை தொடர்பு கொள்ளுங்கள்.